ஆ ஐயா வணக்கம்.
ஆ ஹலோ, ஆ வணக்கங்க ஐயா. ஆ சிவகுமார் பேசுகிறேங்க ஐயா.
ஆ ஆமாம், காலையில் கூப்பிட்டேன், நீங்கள் ஒரு ஆ சரி.
ஆமாம், கூப்பிட்ருந்தீங்க. நான் ம் நான் கொஞ்சம் பிஸியாக காலையில் ஆறு மணிக்கெல்லாம் ஆஃபீஸுக்கு வர சொல்லிட்டாங்க சீனியர். கிளைண்ட்டு வந்து வர்றாங்க பாருங்கன்ட்டு.
ஓ, அவ்வளோ காலையிலே போயிட்டீங்களா?
ஒரு ஆமாம், ஆ வெளியே நான் வெளியே போகிறேன், நீங்கள் வந்து பாருங்கள் அப்படின்ட்டாங்க ரெண்டு பேரை.
சரி சரி சரி. ஓ ஓ
அதனால் போயிட்டு இப்போ தான் எல்லாம் டைப் அடித்து எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு இப்போ தான் வந்தோம்.
சரி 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 சரி.
அதான் பேச முடியல. ஆ ஐயா ஐயா இப்போ எங்கேயா திருச்செந்தூரில் தான் இருக்கீங்களா ஐயா?
ம். ஆ திருச்செந்தூரில் தான் இருக்கிறேன்.
ம் என்னைக்கு கிளம்புறீங்க ஐயா? சார்
நீங்கள் இந்த செவ்வாய்க்கிழமை நாளை மறுநாள் கிளம்புறோம்.
அப்படிங்களா ஐயா? சரி, அப்போ நாங்கள்லாம் கிளம்புறதுன்னா வியாழக்கிழமை காலையில் தான் இங்கே இருக்கணுங்களா ஐயா? இங்கே ஏழு மணிக்கு சொன்னாங்க.
இல்லை, நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம். நீங்கள் அதுக்கு முன்னால் வரனாலும் வாங்க.
ம் ம்
நீங்கள் ஃபோர்டீன்தே வரனாலும் வரலாம்.
ஃபோர்டீன் ஃபோர்டீன்த்து வரலாங்களா ஐயா?
ஆ வரலாம். வந்தோன்னா நீங்கள் நம்ம கூட தங்கலாம், அவ்வளோதான். நான் தங்கிட்டு.
சரிங்க, நான் வேணும்னா தேர்ட்டீன்த்து நைட்டு வேணும்னா கிளம்பிடுறேன்.
ஆ இல்லை, உங்களுக்கு ஏற்கனவே வேலை இருந்ததுன்னா நீங்கள் அதை முடிச்சுட்டு நீங்கள் ஒரேடியாக
கிளம்பி போட் இல்லை இல்லை, நான் ஆல்ரெடி ஏற்கனவே லீவ் சொல்லிட்டேன், ஒன் வீக் சொல்லியிருக்கிறேன் நான்.
சரி.
ம் அந்த மாதிரி சும்மா குடும்ப வேலையாக இருக்குது போகிறேன்.
இல்லை, நான் அது முடி மீட்டிங் முடிஞ்ச பிறகும் கூட நாங்கள் ஒரு நாள் ரெண்டு கூட ரெண்டு நாலஞ்சு நாள் தங்க தான் செய்கிறோம்.
ஆ அப்படிங்களா ஐயா? அப்போ கூட தங்க தங்கலாங்களா ஐயா ஐயா கூட?
ஆமாம், அதனால் நீங்கள் மீட்டிங் முடிஞ்ச பிறகு கூட நீங்கள் எங்கள் கூட தங்கியிருக்கலாம். அதனால் ஒன்றும் தப்பு இல்லை.
சரிங்கய்யா. அப்போ நான் வந்து உங்கள் கூட முதல் நாளே ஃபோர்டீன்த்தே கூட வந்துடுறேங்க ஐயா. நான் இங்கே ஃபோர்டீன்த் வந்து சந்திக்கிறேன் நான்.
ஆ வாங்க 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 வாங்க. சரி சரி.
தேர்ட்டீன்த் ஈவினிங் இங்கேருந்து கிளம்புனேன்னா எப்படியும் விடிய காலையில் வந்துடுவேன் நான்.
ம் சரி
பஸ்ஸு தான், ட்ரெயினில் எதுவும் புக் பண்ணல நான்.
ம் சரி சரி சரி. ம்
அதனால் நான் வந்துடுறேங்க ஐயா.
ம் சரி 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 சரி.
ம் நான் வந்து தேர்ட்டீன்த்து மறுபடியும் கால் பண்ணி சொல்லிடுறேன் சொல்லிட்டு.
ஆ சரி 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 சரி.
ம் நான் தேர்ட்டீன்த்து மதியத்துக்கு மேலே கூட கிளம்பி அப்படியே வர்றேன் நான்.
ம் சரி சரி சரி.
அப்புறங்கய்யா சில கேள்விகளுங்கய்யா.
ம்
அதாவது ஐயா வந்து உங்களுடைய டீச்சிங்ஸில் வந்து எயிட்டி பர்சன்ட் ஜே கிருஷ்ணமூர்த்தி இதுன்னு சொல்கிறீங்க.
ம் ம்
அந்த எயிட்டி பர்சன்ட் எது, உங்களுடைய டீச்சிங்ஸ் இருபது பர்சன்ட்டுங்கிறது எதுங்கிறத தெரிஞ்சுக்கலாங்களா ஐயா நான்?
இல்லை, அவர் வந்து சில சாய்ஸ்லெஸ் அவேர்னஸ்ஸு, அட்டென்ஷன், சென்சிட்டிவிட்டி நீட்டெல்லாம் ஒன்று சொல்கிறாரு பார்த்தீங்களா?
ம் ஆமாம் ஆமாம், நிறைய அந்த பேசிங் அவேர்னஸ்ஸு நிறையா சொல்
அந்த மாதிரி இதெல்லாம் சில இதுகளெல்லாம் பண்ணுறாரு. ஏதோ ஒரு அனுபவங்களெல்லாம் சில விசேஷமான அனுபவங்களை சொல்கிறாரு. ஒரு சைலன்ஸ் இருக்குங்கிறாரு.
ஆமாம், எக்ஸ்டசி, அந்த பெனி பெனிடிக்ஷன்.
அந்த மாதிரி எல்லாம் சொல்கிறாரு பார்த்தீங்களா?
ம்
அந்த மாதிரியெல்லாம் நம்ம டெலீட் பண்ணிடுறோம். அது இருந்தாலும் சரி போனாலும் சரின்னு விட்டுறோம், அவ்வளோதான். அதையுமே நம்மளுடைய அனுபவங்களோட சேர்த்துறோம்.
ம் நம்ம
அதெல்லாம் அதெல்லாம் முக்கியமே கிடையாது.
ம் ம்
அது இருந்தாலும் ஓகே, இல்லைனாலும் ஓகேன்னு சொல்லிடுறோம்.
ம்
நம்ம இதில் அதெல்லாம் அதுக்கு முக்கியத்துவமே கொடுக்க மாட்டோம்.
ஆமாம் ஆமாம், அதான் அது சரி. அதெல்லாம் கொஞ்சம் கிளாரிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். இப்போ சமீபத்தில் ஜேகே புக்கு கொஞ்சம் படிக்க படி படித்தேன் நான்.
சரி சரி. ம் சரி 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 சரி.
கிடச்சது இங்கே பக்கத்தில் லைப்ரரி இருக்குது. நான் ஒரு இருபது இருபது வருஷத்துக்கு முன்னால் படித்தது ஜேகே எல்லாம் ஃபுல்லாக.
ம்
அப்புறம் தற்செயலாக கிடைச்சதுனால சரி அதையும் ரீட் பண்ணி பார்ப்போமே, ஐயாவும் எயிட்டி பர்சன்ட் அதில் சொல்லியிருக்கிறாரு, நம்மளும் படிச்ச ரொம்ப காலம் ஆச்சு, அதையும் தெரிஞ்சுக்கிறோம்.
ம். இல்ல அதுல நீங்க பண்ணீங்கன்னா எப்படினாலுமே நம்ம அடையிறதுக்கு ஏதோ ஒன்று இருக்குங்கிற மாதிரி ஒரு அர்த்தம் நமக்கு வந்துடும். அது அவர் படிக்கும்போது உங்களை அறியாமலேயே நீங்க என்னத்தையோ அடையணுங்கிற மாதிரி ஒரு
ஆமாம் ஆமாம் ஆமாம், அவர் அப்படி தான் சொல்கிறாரு, அப்படி தான் வருது. It will come uninvited அப்படிங்க அப்படின்னு வேற சொல்கிறாரு.
எது எது ஆ அப்படி ஆ அப்படியெல்லாம் சொல்லுவார்.
ம் it will come uninvited அப்படின்றாரு.
என்னதெல்லாம சொல்லிடுவாரு. நமக்கு எதோ அடையிறதுக்குன்னுட்டு ஒன்றும் ஏதோ ஒன்று இருக்குங்கிற மாதிரி சொல்லிடுவாரு.
ஆமாம், நம்ம பேசிக் வந்து நம்ம அடையிறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு தானே நம்ம போகிறோம், நம்ம கருத்துக்கள்ல.
ஆமாம் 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 அடையிறதுக்கு ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி ஒரு அம்சத்தில் நம்ம அதை புரிஞ்சுக்கிடணும். அதாவது இப்போ அடையிறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறதே கூட ஒரு அது ஒரு அடைவு தான்.
ம்
அது அது
அது ஒரு ஆமாம், அதுவும் ஒரு எண்ணம் தானுங்க ஐயா, அதுவும்.
அது ஒரு அடைவு தான். அதுவும் கூட ஒரு ஏதோ ஒரு அட்டைன்மெண்ட் தான். அடையிறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறது கூட எல்லாத்தையும் புறக்கணிக்கிறது கூட ஒரு அட்டைன்மெண்ட்டு கூட எடுத்துக்கிடலாம்.
ம்
பட் நான் இந்த இது என்னன்னு சொன்னால் இது புறக்கணிக்கிற அணுகுமுறை.
ம்
அது எல்லாத்தையும் டோட்டல் நான் நான் சொன்ன மாதிரி நிறைய இடங்களில் சொல் ஆமாம் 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 அதே மாதிரி சில நேரங்கள்ல நம்ம சொல்கிறதையும் அப்படியே சொல்லியிருப்பார்.
ம் டோட்டல் நெகேஷன் அவர் சொல்கிற மாதிரி அவரே எல்லாமே நெகேட் பண்ண தானே சொல்கிறாரு அவரே. ம்
ஆனால் சில நேரங்களில் நான் நம்மளை அவர் அறியாமலேயே சில நேரங்களில் எதையோ ஒன்று அடையிறதுக்கு ஒன்று இருக்குங்கிற மாதிரி ஒரு அர்த்தத்தை ஏற்படுத்தி விட்டுருவாரு.
ம் இருக்குங்கிற மாதிரி. ஆமாம், அவர் சொல்கிறாரு அந்த சைலன்ஸு, பெனிடிக்ஷன், எக்ஸ்டசி, பிளிஸ் அப்படின்லாம் அவர் சொல்கிறாரு அவர்.
ஆ ஆ அப்படின்னெல்லாம் சொல்லும் பொழுது நமக்கும் ஏதோ அதெல்லாம் கிடைக்கணுமோ, இப்படி ஒரு நிலை இருக்கணுமோன்ன மாதிரி ஏதோ ஒரு இதில் வந்துடுது.
ம் ம்
அது எதுனாலும் ஓகே, வந்தாலும் ஓகே, வரலனாலும் ஓகேங்கிற நிலையில வரும்பொழுது தான் நீங்கள் எல்லாத்தையும் டிஸ்கார்ட் பண்ணக்கூடிய ஒரு மனநிலைக்கு வர முடியும்.
ம் அதான் ஐயா சொன்ன மாதிரி இதோட முடிச்சிக்கிங்கன்னு சொன்னீங்க. அது சரி, டைம் கிடைச்சதுனால நம்ம படித்ததுனால இந்த கிளாரிஃபிகேஷனுக்காக நான் இப்போ தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தாங்க.
ஆமாம் ஆமாம். சரி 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 சரி. ம்.
அப்புறம் வந்து புற உலக வாழ்க்கையில் வந்து நம்ம மெடிடேஷன் வந்து தேவைதான் அப்படிங்கிற மாதிரி ஐயா சொல்லியிருக்கீங்க. அவர் ஜேகே வந்து ஃபுல்லாக அது மெடிடேஷனுங்கிறத ஒரு சிஸ்டம், இதையா அப்படியே அவர் நெகேட் பண்ணும் அப்படிங்கிறாரு.
இல்லை அவருமே மெடிடேஷன் is லைஃப்.
ஐயா வந்து அதை டேக் இன் ஃபார் கிராண்டடுங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ம்
இல்லை அவரும் கூட மெடிடேஷனை சில இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து சொல்லுவார். மெடிடேஷன் அதான் லைஃப் is a meditation தான் சொல்லுவார் அவரும்.
ஆமாம், லைஃப் is ம்
அப்படிதான் சொல்லுவார். You cannot escape from meditation, meditation not an escape from the world தான் சொல்லுவார்.
ம்
அதாவது நம்ம வாழ்க்கையோட வாழ்க்கையாக இருக்கிறதா மெடிடேஷன் தான் சொல்லுவார். மெடிடேஷன் வந்து நான் வாழ்கிற வாழ்க்கையிலேருந்து தப்பி ஓடுறது மெடிடேஷன் இல்லை, நீங்கள் வாழ்க்கையோட வாழ்க்கையாக இருக்கிறதா மெடிடேஷன் சொல்லுவார்.
ம் ம்
இப்போ கிட்டத்தட்ட சொன்ன
ஆமாம், ஒவ்வொரு கணத்தையும் நம்ம ஒவ்வொரு கணத்தையும் அவேர்னஸோடு இருக்கணும் அப்படிங்கிறாரு. அந்த மாதிரி நம்மளாலே முடியாது.
ஆமாம் அது நம்ம இல்லை அது இல்லை அது வந்து நமக்கு வந்து வேலையில் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து அவேர்னஸ் வந்துடுது.
ஒவ்வொரு கணத்தையும் அவேர்னஸ் அவர் சொல்கிறது அதான் ஐ ம் சொல்லுங்க.
பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ உண்மையிலேயே நீங்கள் ஒரு வேலையை சீரியஸாக எடுத்து செய்யும்போது அதே மெடிடேஷன் தானே.
ம் ஆமாம், அது ஒரு அது
நீங்கள் சீரியஸ்னஸ் இல்லாமல் எந்த வேலையும் அட்டன் பண்ண முடியாது பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம், அது சீரியஸ் இல்லாமல் எந்த வேலையும் பார்க்க
நீங்கள் ஒரு வேலையை ஆமாம் நீங்கள் ஒரு வேலையை ஒழுங்காக செய்கிறதுக்கு பேர் தான் மெடிடேஷன், அவ்வளோதான்.
ம்
செய்கிற வேலையை திருத்தமாக செய்கிறதுக்கு பேர் மெடிடேஷன். அது முடிஞ்ச அளவில் நம்ம செய்யத்தான் செஞ்சால் தான் வெற்றி கிடைக்கும். அது ஏனோ தானோன்னு செய்கிறத விட
அப்போ அவர் சொல்கிற மாதிரி நம்ம டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அந்த அவேர்னஸ்ங்கிறது நம்ம இப்போ அந்த ஐயா கூட சொல்லுவீங்க, நமக்கு எப்போ கவனம் வருதோ அப்போ மட்டும் அதை கவனிச்சுக்கிட்டா போதும் சொல்லுவீங்க, அந்த ஃப்ளோ தெரிஞ்சுக்கிட்டா போதும் அப்படின்னு இது பண்ணீங்க.
ம். அவ்வளோதான் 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 அவ்வளோ. ம்
அதனால் நான் அந்த இது ஒவ்வொரு இது ரியாக்ஷனையும் ஒவ்வொரு ஒரு நியூஸ் படிக்கிறோம்னா என்ன ரியாக்ஷன் வருது நமக்கு, அதையும் அப்படியே பார்த்து அதையும் ஃப்ளோவில் அப்படியே விடுறேன்.
ம்
சில சமயம் அதை கவனிக்காமல் இருக்கிறப்ப அந்த பழைய கரடி இல்லை இது வேதாளம் மறுபடியும் முருங்கை மரம் ஏறின மாதிரி ஆயிடுது, பல டைமில் ஆயிடுது.
ஆ ம் நம்ம அதாவது ஃப்ளோயிங்கில் விடணும்னுட்டுங்கிறத விட அதுக்கு சுதந்திரம் கொடுக்கறதுங்கிறது தான்.
ம்
சுதந்திரம் கொடுத்தா தான் அது ஃப்ளோயிங்கில் வரும்.
சுதந்திரம் தான்.
அது இருந்தால் இருந்துட்டு போட்டு நீட விட்டுருங்க, அவ்வளோதான்.
ம் ம்
எல்லாத்துக்கும் டோட்டல் அக்செப்டன்ஸு, டோட்டல் லிபரேஷனுங்கிற மாதிரி எல்லாம் ஓகேங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் ஓகே கொடுத்துற வேண்டியதுதான்.
ம்
எல்லாத்துக்கும் ஓகே கொடுக்கறதுக்கு பேர் தான் அந்த ஃப்ளோயிங்கில் விடுறதுங்கிறது.
இல்லை, அது பல சமயத்தில் அதில் திருப்பி மாட்டிக்கிறேன் நான்.
ம். இல்லை அதே மாதிரி ஒரு செயலை ஒரு வேலையாக எடுத்துடக்கூடாது.
அதாவது
அவ்வளோ எல்லாமே எல்லாம்.
இல்லை இல்லை வேலைன்னு எடுத்துக்கல, அதை வந்து அதாவது நம்ம அதாவது எல்லா சூழ்நிலையிலையும் நம்ம அந்த இதுக்கு போகிறோமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் நானே கிரியேட் பண்ணிக்கிறது.
ம் ம்
சில சூழ்நிலைகளை கிரியேட் பண்ணிக்கிட்டு அதில் வந்து நான் அதில் என்னுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்குது, நான் அதில் வந்து முழுமையாக அந்த இதில் கன்ஃபார்ம் ஆகி இருக்கிறேனா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அதை வேணும்னா எல்லா விஷயத்துலையும் ஒவ்வொரு இதுலையும் முடிஞ்சப்பெல்லாம், எப்பயுமே இல்லை, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் இருக்க முடியாது, முடிகிறப்ப எல்லாம் வந்து ஒவ்வொரு ரியாக்ஷனையும், இப்போ ஒரு நியூஸ் படிக்கிறோம், இல்லை ஒரு டிவி பார்க்குறோம், ஒரு சினிமா பார்க்குறோம், ஒரு பாட்டு கேட்குறோம்னா நம்முடைய ரியாக்ஷன் எப்படி இருக்குது இப்படின்னு ஒவ்வொரு சமயத்தையும் அப்சர்வ் பண்ணிக்கிட்டே அப்படியே அதை வந்து அப்படியே.
ம் சரி. ம். ஆ. ம். சரி. ம். ம். இல்லை அப்படி பண்ணும் பொழுதே நீங்கள் ஏதோ ஒரு ஸ்டாண்டர்டை எதிர்பார்க்குற மாதிரி ஆயிடுது இல்லை பார்த்தீங்களா?
ஓ சரிங்க. ம்
ஏதோ நீங்கள் இருக்கிறது நேச்சுரலாக இருக்கிறத உங்களுக்கு எது எது வருதோ அதான் நேச்சுரல்.
ம்
நீங்கள் எது எதிர்பார்க்குறீங்களா அது வந்து நீங்கள் அது அந்நேச்சுரலாக மா நேச்சுரலாக வர்றது அந்நேச்சுரலாக மாற்றிடுறோம் பார்த்தீங்களா?
ம் ஆமாம் ஆமாம். கிரியேட் பண்ணுறப்ப அது அது செயற்கையாகிடுது.
நம்ம எதிர்பார்ப்பு வரும்பொழுது நம்ம சரியாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணும் பொழுது அது அந்நேச்சுரலாக மாற்றிடுறோம்.
ம்
நேச்சுரல் எது எது வருதோ அது நேச்சுரல் தானே.
ஆமாம் ஆமாம். ம் தானாக வர்றது தான் நேச்சுரல்.
அப்போ அதில் நம்ம குறை காண்றதுக்கு அவசியம் அது தப்பாகவே வந்தாலும் அங்கே குறை காண்றதுக்கு அங்கே ஒன்றும் இல்லை.
ம் ம் குறை காண்றது ஒன்று. ஆமாம், அது எண்ணங்கள் தான் எல்லாமே, ஒரு உணர்ச்சிகள் எண்ணங்கள் தான்.
எல்லாமே ஓகே. ஆமாம், எல்லாமே வருது, வந்து முடிஞ்சிருது.
ம்
முடிஞ்ச பிறகு தான் உங்களுக்கே தெரியுது. அதனால அது எல்லாமே வந்ததெல்லாம் கரெக்டுன்னு சொல்லி எல்லாத்துக்கும் நீங்கள் எது வந்தாலும் அது நல்லது வந்தாலும் சரி மோசமானது வந்தாலும் சரி எல்லாமே கரெக்டுன்னு சொல்லி அதுக்கு முழு அனுமதி கொடுத்துட வேண்டியதுதான்.
ம் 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 அப்புறங்க இன்னொரு இது, அந்த ஜேகே பற்றி அங்கேயே நான் ஆனைக்கட்டி ப்ரோக்ராம்லேயே ஒரு கேள்வி கேட்டேன் தனியாக வந்துட்டு.
ம்
அது என்னதான் இருந்தாலும் இந்த இதில் ஃப்ளோரா இந்த நம்ம அண்டர்ஸ்டாண்டிங்கிறப்ப ஓகேன்னு ஆகுது.
ம்
ஆனாலும் வந்து நம்ம பழமையில இன்னும் ஊறி இருக்கிறோம் இருக்கிறேன் நான், இன்னும் ஃபுல்லாக அதில் இருந்து ரிலீவ் ஆகி வரல, அதை வந்து ஒத்துக்க முடியல.
ம் ம்
அது என்ன அப்போ அது என்ன காரணம் அவர் அந்த மாதிரி நடந்ததுக்கு? ஏன்னா அவர் மொராலிட்டி பற்றியெல்லாம் அவ்வளவு சொல்கிறாரு செய்கிறாரு.
இல்லை, அவர் வந்து எல்லாருக்குமே அதாவது அவங்க வந்து இந்த அகம் புறம்னுட்டு சொல்லி பிரிக்காததான் காரணம் பார்த்துக்கோங்க.
ம் ம்
புறத்தில் நாம ஒரு ஸ்டாண்டர்ட் லைஃப்பை மெயின்டைன் பண்ணணுங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா இது அடுத்தவங்களுக்கு ஜெனரலாக சொசைட்டிக்காக வாழ்கிறது தானே, நமக்காக வாழ்கிறது இல்லை பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம். ம் ம்
சமுதாயம்னுட்டு வரும்பொழுது நம்ம ஒரு நமக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்டு வேணும் பார்த்தீங்களா?
ஆமாம், அந்த சமூக கட்டுப்பாடு சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தான் நம்ம வாழ்ந்தாகணும்.
அந்த கட்டுப்பாடுகளை நம்ம அப்போ வந்து மொராலிட்டின்னு ஒன்றும் கிடையாதுன்னு சொல்கிறது வந்து சைக்கலாஜிக்கலாக கரெக்டு, ஃபிசிக்கலாக கரெக்ட் கிடையாது பார்த்தீங்களா?
ம்.
ஃபிசிக்கலாக வந்து நம்ம எதை செய்யணுமோ அதான் செய்யணும்.
ஆமாம். ம். ம்.
அதனால் அது வந்து அந்த அகம் புறம்னு சொல்லி அவருமே சரியாக பிரிக்காததான் காரணம் அது.
ஆமாம், அவர் எதுனாலும் சில சமயம் ஃபிசிக்கலுங்கிறாரு, சில சமயம் சில சமயம் ரெண்டையுமே சேர்த்து சொல்லிடுறாரு.
ஆமாம், அதனால என்னன்னு சொல்லி சொன்னால் வெளியே வந்து அவரும் சில நேரங்களில் சொல்லுவார், வெளியே வந்து நம்ம வந்து ஒரு நல்ல கரெக்டான ஒரு பெர்ஃபெக்டான வா லைஃப் வாழணும், ஒரு இன்ஜினியராக இருந்தோன்னா இன்ஜினியர் என்ன செய்யணுமோ அதை செய்யணுங்கிற மாதிரிலாம் சொல்லிடுவார்.
ம்.
ஒரு ச அந்த இதில் மெட்டீரியல்ங்கிற வேர்ல்டை பொறுத்தளவில் நம்ம எல்லாமே கரெக்டாக தான் இருக்கணும், எல்லாமே ஆர்டர்லியாக இருக்கணுங்கிற மாதிரி அதை சொல்ல தான் செய்வார்.
ஆமாம் ஆமாம்.
பட் இருந்தாலும் அந்த ஆர்டர்லிங்கும்போது அவரை மீறி ஏதோ சரி உண்மையில என்னன்னு சொல்லி சொன்னால் அவர் தப்பு பண்ணுறாங்கன்னா மன எழுச்சி வந்திருக்கு.
ஆ.
மன எழுச்சி வந்ததை வந்து செயலுக்கு இடம் கொடுத்துட்றாரு பார்த்தீங்களா?
ம்.
மன எழுச்சி வர்றதுங்கிறது மனசுக்கு வரத்தான் வர்ற விஷயம் தான், அது எல்லாருக்கும் வரத்தான் செய்யலாம்.
ஆமாம் ஆமாம். ம்.
வந்ததுன்னா அது வந்துட்டு தானாகவே போயிடும் அது.
எல்லாருக்கும் வர்றது தான்.
ஆனால் அதை எடுத்து நம்ம அடாப்ட் பண்ணிடுறோம் பார்த்தீங்களா?
ம்.
செயலுக்கு அடாப்ட் பண்ணி நம்ம செயலை.
ஆமாம் ஆமாம்.
ரெண்டாவது என்னன்னு சொன்னால், ரெண்டாவது அங்கே உள்ள கலாச்சாரம் வந்து அவங்க கலாச்சாரத்தில் அது ஒரு ரொம்ப தப்புன்னுட்டு சொல்ல முடியாதுங்க.
ம்.
யாரு கூடயும் யாரும் போகலாங்கிற மாதிரி அந்த
ஆமாம் ஆமாம். அந்த ஆமாம், அவருடைய அந்த கலாச்சாரம் அவர் வேற வ- வளர்ந்ததே வேற கலாச்சாரம் தானே. அவர் வெஸ்டர்ன் கல்ச்சர்ல அவர் வெஸ்டர்ன் கலாச்சாரத்தில் தானே ஃபுல்லாக வளர்ந்தாரு.
வளர்ந்தது வாழ்ந்தது எல்லாமே வேற கலாச்சாரம். அதனால ரொம்பவும் நம்ம அதை ரொம்பவும் கொஸ்டின் பண்ண முடியாது.
ம்.
இப்போ அப்படி பண்ணிட்டாருங்கிறக்க அவர் பண்ண அவர் கொடுத்த அறிவு, அவர் கொடுத்த ஞானம் எல்லாம் பொய்ங்கிறது கிடையாது, அவர் கொடுத்த அனுபவமும் பொய்ன்னு கிடையாது.
ஐயோ அதான்ப்பா அவரெல்லாம் அவரெல்லாம் எவ்வளவு உண்மையை சொல்லியிருக்காரு. படிக்க படிக்க அப்போ நான் இருபது வருஷத்துக்கு படித்து முன்னால் படிச்சப்போ எனக்கு புரியலைங்கய்யா எதுவுமே.
ஆமாம். ம்.
இப்போ படிக்கிறப்ப அது அப்படியே என்னமோ இந்த உள்ளங்கை நெல்லிக்கனின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி சொல்கிறது எல்லாமே அப்படியே புரியும்.
ஆமாம் ஆமாம்.
எல்லாம் ஒரே விஷயத்தை, அதாவது passive awareness, choiceless awareness, meditation, love, living, dying, இவ்வளோ சொல்கிறாரு.
சரி. ம் ம் ம்.
எல்லாம் ஒரே விஷயத்தை தான் குறிக்குதுங்கிறத புரியுது நல்லா.
ஆமாம் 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 ஆமாம்.
அதாவது பேசுறதுக்கு வந்து டாபிக்னு அப்போ டெய்லி அவர் லெக்சர் கொடுக்குறாரு.
ம்.
அப்போ வந்து ஒரே விஷயத்த பேசிட்டு இருக்க முடியாது. அதை பல அணுகுமுறையில் ஐயா எப்படி ஒரு விஷயம் எடுத்தால் பல அணுகுமுறையில் சொல்கிறீங்களோ அதே மாதிரி பல இதில் சொல்கிறாரு.
ஆமாம் ஆமாம்
ஆனால் சொல்ல லாஸ்ட்டாக வர்றது ஒரே விஷயந்தான் அப்படிங்கிறது இப்போ இப்போ வந்து நல்லா அதை படிக்கிறப்ப புரியுது அது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ நம்ம என்ன எல்லாருடைய ஞானிகள்லையும் அவங்களுடைய சைக்கலாஜிக்கலாக நம்ம ஏற்றுக்கிட வேண்டியதான், அணுகுமுறை ஏற்றுக்கிட வேண்டியதுதான்.
ம். ம்.
ஃபிசிக்கலாக வந்து என்னன்னு சொன்னால் ஒரு சராசரி மனிதன் எப்படி வாழணுமோ அப்படி வாழணும். இப்போ நம்முடைய லட்சணமே என்னன்னு சொன்னால் ஒரு நல்ல சராசரி மனிதன், ஒரு அறிவுள்ள சராசரி மனிதன் எப்படி வாழ்க்கணுமோ அப்படிதான் அவனுடைய வாழ்க்கை அமையணும்.
அதுதான். ஆமாம், அதே மாதிரி தான் நம்மளும் வாழ்ந்தாகணும். ம். ம்.
சைக்கலாஜிக்கலாக அவனுக்கு வந்து அவன் ஹீஸ் நோ ஹீஸ் நோபடிங்கிறது தான்.
ஆ ஆமாம். ம்.
அவன் அவன் ஒரு எப்படி வேணாலும் இருந்துட்டு போகலாம். அவங்க வந்து அவனுக்கு ஒரு இலக்கணமே கிடையாது. எப்படி இருந்தாலும் அது என்ன இயற்கையாக என்னென்ன இருக்கோ அதெல்லாம் அவன் ஏற்றுக்க வேண்டியதுதான்.
அப்படியே இருந்து இருக்கிறது.
அதில் வந்து நம்ம வந்து முரண்படுறதுக்கோ அதை சீரமைக்கிறதுக்கோ எதையாவது ஒன்று பிடிச்சிக்கிறதுக்கோ எதையாவது ஒன்று விரட்டி அனுப்புறதுக்கோ அங்கே ஒன்றுமே கிடையாது.
ம்.
சைக்கலாஜிக்கலாக வந்து நமக்கு என்னென்ன அனுபவங்கள் வருதோ அது வந்து நேச்சுரலாக வருது, அதான் இயற்கையானது, அதான் தெய்வீகமானதுன்னுட்டு எடுத்துக்க வேண்டியதுதான். அதில் நம்ம குறைக்காம இருக்க.
அதாவது அந்த நம்ம ஃப்ளோவில் இது ம் ஃப்ளோவில் இருக்கிறதா அந்த இது நல்லா சில சமயம் அந்த மாயைன்னு சொல்கிறாங்களே, அது என்னங்கிறதெல்லாம் புரியுதுங்கய்யா. எதை மாயைன்னு சொல்கிறாங்க, எதை வச்சு ஃபிசிக்கல் வந்து சொல்கிற மாதிரி.
ஆமாம் ஆமாம். ஆனால் என்ன, நீங்கள் உங்களை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டீங்க, உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டீங்க. அந்த புரிஞ்சதில் புரிஞ்சுக்கிட்டோங்கிறத உறுதியாகிடுங்க, அவ்வளோதான்.
ம்
ஏன்னா நம்ம நீங்கள் கம்ப்ளீட்டாக ஏன்னா நம்ம இதை வந்தவங்க யாருமே புரியாமல் கிடையாது, எல்லாருமே புரிஞ்சுக்கிட்ட தான் செய்கிறாங்க.
ம் ம்
இந்த அகத்தை வந்து புறக்கணித்து அதை எப்படி இருந்தாலும் இருந்துட்டு உடனே ஓகே கொடுத்த பிறகு புறம் மட்டும்தானே எஞ்சி இருக்குது. புறத்தில் ஒரு சராசரி மனிதனாக வாழ்ந்துட்டு போண்டேன்.
ம் ஆமாம் ஆமாம்,
நம்ம அப்படி தானே வாழ்ந்துட்டு இருக்கோம், அப்படியே வாழ்ந்துட்டு போண்டேன். அதில் வந்து நம்ம வந்து தப்பு பண்ணணுங்கிற நோக்கத்தில் நம்ம எதுவும் செயல்படலை, நம்ம சரியான முறையில் செயல்படல.
அவ்வளோதான். ம் ம்
இப்போ ஜனகர் இருக்காரு பார்த்தீங்களா, ஜனகரை தான் அதில் உதாரணமாக சொல்லுவாங்க.
ம்
அவர் ஒரு அரசராக இருக்கிறாரு, அவர் அரசராக இருந்து வாழ்ந்துட்டு இருக்காரு.
அரசர். ஆ
அவர் சைக்கலாஜிக்கலாக அவர் ஜீரோ ஆயிடுறாரு, அவ்வளோதான்.
ஆமாம். ம் ஆனால்
சைக்கலாஜிக்கலாக ஜீரோ. அடுத்தவங்களுக்கு அவர் மன்னர், அவருக்கு அவர் ஒரு சராசரி மனிதன் தான், அவ்வளோதான்.
அவர் மனிதர் தான். அவர் சராசரி மனிதர் மாதிரி எல்லா வேலையும் அவரும் செய்கிறாரு எல்லாம்.
ஆமாம், அவர் ஒரு சராசரி மனிதன் வந்து இப்போ ஞானமே அடையலைன்னு சொன்னால் அவர் ஒருத்தன் என்னெல்லாம் பண்ணுவானோ அதெல்லாம் அத்தனையும் பண்ணிக்கிட்டு அப்படியே போயிட்டு இருக்கிறாரு.
ஆ
ஆனால் அது பண்ணும்போது ஒரு ஒழுங்குமுறையோட பண்ணுறாரு. அதாவது ஒழுங்கில்லாதபடி அதுக்காக என்ன வேணாலும் க கண்மூடித்தனமாக நடந்துடணுங்கிறது இல்லை. எதை நம்ம அறிவுபூர்வமாக செய்யணுமோ அதை செஞ்சுக்கிட்டு சைக்கலாஜிக்கலாக நமக்கு அங்கே ஒரு ஸ்டாண்டே கிடையாது.
ம்
சைக்கலாஜிக்கலாக ஜீரோ ஆயிர வேண்டியதுதான்.
ம்
ஜீரோன்னு சொன்னால் அங்கே ஒன்றும் இல்லாமல் இருக்கிறது இல்லை, அங்கே எதெல்லாமோ இருக்கும். அதுக்கு நம்ம எல்லாத்துக்கும் வேல்யூ கொடுக்கணுங்கிறது இல்லை.
ம்
ஒன்று எல்லாத்துக்கும் ஜீரோ மார்க் கொடுங்க, இல்லைன்னா எல்லாத்துக்கும் ஹண்ட்ரட் டு ஹண்ட்ரட் கொடுத்துருங்க, அவ்வளோதான்.
அவர் ஹண்ட்ரட் கொடுத்துற வேண்டியது.
ஆமாம், ஹண்ட்ரடு நீ ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் கொடுத்தாலும் ஒன்று தான், எல்லாத்துக்கும் ஜீரோ கொடுத்தாலும் ஒன்று, ஒன்று இல்லைன்னுட்டு கொடுத்தாலும் சரிதான், எல்லாமே பூரணம்னுட்டு கொடுத்தாலும் சரிதான்.
ம் ம் சரி, ரெண்டும் ஒன்று தான். ம் ஆமாம், அதை தானே சொல்கிறாங்க எல்லாம்.
சைக்கலாஜிக்கலாக நமக்கு வந்து ஆமாம்
ம் ரெண்டு வியூ வந்து சாஸ்திரத்துலேயும் அதுதானே சொல்லியிருக்கு. ஒன்று பூரணம், இல்லைன்னா ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு புத்தர் சொல்கிற மாதிரி அந்த வியூவில் போகிறது.
ஆமாம் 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 ஆமாம்
ரெண்டும் ஒரே இதுதான், ஒரே விஷயம் தான்.
ஒரே
ம் அதான் அந்த இது கேட்கறதுக்காக தான் நேற்று ஃபோன் பண்ணேங்க, வேறு ஒன்றும் இல்லை.
சரி சரி.
அப்போ நான் புதன்கிழமை காலையில் இங்கே சேலத்துக்கு வந்துடுறேங்க ஐயா.
ஆ வாங்க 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 வாங்க.
வந்துடுறேன். நீங்கள் எங்கே தங்கியிருக்கீங்க அப்போ சொன்னீங்கன்னா நான் இங்கே வந்து வந்துடுறேன்.
ஆ சரி சரி.
வேறு ஒன்றும் இல்லைங்களா ஐயா?
ஆ வேறு ஒன்றும் வேறு
ஆ சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
ஆ.
வச்சிடுறேங்க. ஆ நன்றி.